MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தேர்தல் வியூக வகுப்பாளர் திரு ரிஷி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம்.
வணக்கம் சார். சார், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தது முக்கியத்துவமா நீங்க எதை பாக்குறீங்க சார்?
முக்கியத்துவமா நான் பாக்குறது ஆல் இந்தியா லெவல்ல வேற இந்தியா என்டிஏ கமிட்டி மீட்டிங் எதுவும் நடக்கல. சீட் ஷேரிங் சம்பந்தமா எங்கேயும் மீட்டிங் நடக்கல. இவரு அமித்ஷாவை சந்திச்சதுல வந்து இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் இவர் தான் போய் பேசியிருக்காரு. சீட் ஷேரிங் அவ்வளோ ஓப்பனா நடந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இன்னும் 8 மாசம் தேர்தலுக்கு இருக்கும்போது சீட் ஷேரிங்கை பத்தி அவ்வளோ ஈஸியா பேச ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இன்னொன்னு, இவரையும் யாரையும் கூப்பிட்டு போல, அவரும் நட்டாவையோ இல்லை அண்ணாமலையோ வச்சுட்டு அவரும் பார்க்கலங்கும் போது சீட்ஸை பத்தி பெருசா பேசல. ஒரு டெசல்ட்ரியா சீட்ஸை பத்தி பேசியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கே ஒழிய இது வந்து சீட்ஸை பத்தி காங்கிரீட் நம்பர் பேசியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. 15ங்கிறது டென்டேட்டிவா அதுல ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம். அமித்ஷா இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட்டணியில தான் இருக்கேன்னு என்ஷூர் பண்றதுக்காக அமித்ஷா மீட் பண்ணி.
சார், தேர்தலை பத்தி பேசப்படல அப்படின்னா மிச்ச அரசியல் காரியங்கள் குறிச்சோ இல்ல வேற ஏதாவது வழக்கு குறிச்சோ பேசியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
அது அரை மணி நேரத்துல என்ன பேசியிருப்பாங்கன்னு நம்ம கெஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. தேர்தலை பத்தியும் கண்டிப்பா பேசியிருப்பாங்க, பேசாம இல்ல. சீட்ஸை பத்தி அவ்வளவு ஈஸியா உறுதி பண்ணி பேசியிருக்க மாட்டாங்க, ஒரு டெசல்ட்ரியா பேசியிருப்பாங்கன்னு நான் சொல்லுவேன்.
ஆனா நேத்து வந்து தொலைக்காட்சிகள்ல வந்து நம்ம பார்க்க முடியுது 2020 அப்படிங்கிற ஃபார்முலா பத்தி போடுறாங்க. சோ அதனால யாருக்கு எந்தெந்த இட பங்கு ஒதுக்கீடு அப்படிங்கிறத குறிச்சு பேசினாங்கிற மாதிரி சொல்லப்படுது சார்.
அதுல வந்து 2020ங்கிறது பேசிட 2020ங்கிற ஒரு டீலை பிஜேபி முன் வைப்பாங்க, அதுல டவுட் இல்லை. 2020ங்கிற டீல் தான் பிஜேபி முன் வைப்பாங்க. அதுக்கு இபிஎஸ் ஈல்டாராங்கிறத பார்க்கணும். ஏன்னா அவரும் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்டு பொலிட்டீஷியன், 40 வருஷ அரசியல் அனுபவம் கொண்டு வரும்போது அவ்வளவு ஈஸியா ஒரு டீலுக்கு ஈல்டாகக்கூடிய ஒரு தன்மை அவர்கிட்டையும் கிடையாது. இது வரைக்கும் எல்லா டீலையும் அவர் தான் ஜெயிச்சு வந்திருக்காரு, டாக்டர் ராமதாஸ் அவர்கள்ட்ட கூட. அப்படிங்கும்போது 2020 டீலை தான் பிஜேபி முன் வைப்பாங்க. அவங்கள்ட்ட நிறைய கட்சிகள் இருக்குங்கிறதுனால அவங்க சொல்ற சீட்ஸை கொடுங்க, நாங்க அதை ஃபர்தரா ஷேர் பண்றோம் அப்படிங்கிற ஒரு டீலை தான் அவங்க வைப்பாங்க. பட் இபிஎஸ் அதுக்கு ஒத்துக்கிறாராங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
பாஜக கூடுதல் இடங்களை விரும்புவதாக தகவல்கள் அங்கிருந்து வெளியாகுது. அப்படி கூடுதல் இடங்களை எதிர்பார்த்தா எடப்பாடி தாமாக முன் வந்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கூடுதல் இடங்களை நிச்சயமா முன் வைப்பாங்க, அதுல டவுட் இல்லை. கூடுதல் இடங்கள் நிச்சயமா அவங்களுக்கு அடிஷனல் சீட்ஸ் வேணுங்கிறத கேட்பாங்க. இபிஎஸ் ஈல்ட் ஆவார்னு அவ்வளவு ஈஸியா அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ண விரும்பல. அவர் வந்து ரொம்ப ட்ரிக்கியான பொலிட்டீஷியன். தெளிவா அவர் வந்து பாமகவை காட்டி கூட பிஜேபி சீட்டை குறைப்பாரு, பிஜேபி காட்டி பாமக சீட்டை குறைப்பாரு. இப்படி எல்லாம் அந்த பொலிட்டிக்கல் நுவான்சஸ் அவருக்கும் தெரியும். அவ்வளவு ஈஸியா சீட்டு ஈல்ட் ஆவார்னு எனக்கு தோணல. ஆனா இப்ப இவரா போயிட்டு அமித்ஷா பார்த்திருக்கும் போது 2020ங்கிறது கொடுக்கலைனாலும் கன்சிடரபிள் சீட்ஸ் பிஜேபி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நானும் நினைக்கிறேன்.
இந்த டெல்லி சந்திப்புல திரு OPS TTV Dinakaran அவர்களை இணைத்து கொண்டு செயல்படணும்னு அமித்ஷா வலியுறுத்தியதாக சொல்லப்படுகிறது. அப்படி வலியுறுத்துறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
அவங்க வலியுறுத்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் ஓபிஎஸ் வந்து இபிஎஸோட இனிமேல் சேர்ந்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த ஸ்பிளிட் வந்து ரொம்ப வைட் ஓப்பன் ஆயிடுச்சு. இன்னொன்னு, நீங்க ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் எப்படி சீட்டை பிரிப்பீங்க? ரெண்டு பேரோட ஓட் பர்சன்டேஜும் நமக்கு தெரியல. அப்புறம் ஒருத்தருக்கு பலம் எவ்வளவு, இன்னொருத்தருக்கான பலம் எவ்வளவுன்னு எப்படி நம்ம அதை கணக்கிட முடியும்? அதுல ஒரு சிக்கல் இருக்கு. இன்னொன்னு, அரசியல்ல வந்து கெமிஸ்ட்ரிங்கிறது ரொம்ப முக்கியம் அரித்மெட்டிக்ஸை விட. இபிஎஸோட ஓட்டர்ஸ் கம்ப்ளீட்லி ஆன்டி ஓபிஎஸ்ஸா இருக்காங்க. அதை விட அதிகமா ஓபிஎஸ் ஓட்டர்ஸ் கம்ப்ளீட்லி ஆன்டி இபிஎஸ்ஸா இருக்காங்க. இவங்களை ஃபோர்ஸ் பண்ணி ஒரு கூட்டணிக்குள்ள அடைச்சாலும் ஓபிஎஸோட தொண்டர்கள் இபிஎஸ் எதிராக தான் ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை டிடிவி தினகரன் அவர்கள் தெளிவாக நேற்று கும்போணத்துல பிரஸ் மீட்ல சொல்லும் போது அவருடைய 90% லீடர்ஸ் அண்ட் கேடர்ஸ் வந்து இபிஎஸ் இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்க வேணாங்கிற முடிவுல இருக்காங்க, அதனால நான் அப்படிதான் இருக்க முடியுங்கிறத தெளிவா சொல்லிட்டாரு. அதே ஸ்டாண்ட்ல தான் ஓபிஎஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சா பாஜக அதுல எத்தனை இடங்கள்ல போட்டியிடும்னு நீங்க நினைக்கிறீங்க?
போட்டி போடுறது அவங்க கன்சிடரபிளா நிச்சயம் 20 கேட்பாங்க, அதுல டவுட் இல்லை. 20ல இருந்து அதுல எவ்வளவுல வந்து நிக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் இவர் அவ்வளவு ஈஸியா சீட்டை கொடுக்கக்கூடியவரும் இல்லை. இல்ல இன்னொரு ஒரு கிரே ஏரியா, பாமக இதுல எவ்வளவு சீட்டு, எந்த கோட்டால பாமக வராங்க, இந்த ஒரு பெரிய டவுட்டும் இருக்கு. பாமக வேணாங்கிற மாதிரியான டோனையும் இபிஎஸ் காட்ட தான் செய்யறாரு. ஸோ அப்படிங்கும்போது இதுல பல கிரே ஏரியா இருக்கிறதுனால அவ்வளவு ஈஸியா ஒரு நம்பரை சொல்லக்கூடிய நிலைமை இல்லை.
இப்போ அதிமுகவுடைய கட்சி பெயர் சின்னம்னு அது தற்காலிகமாக எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்தாலுமே அது நிறைய சிக்கல் கண்டிஷன்ஸோட தான் இருக்கு. இது வந்து நிரந்தரமா எவ்வித சிக்கலுமே இல்லாம நாடாளுமன்ற தேர்தலை வந்து பழனிசாமி செயல்படுவாரா?
அதுல வந்து கோர்ட் ஆர்டர் தான் மேட்ரு. இசிஐல தெளிவா கொடுத்துட்டாங்க. கோர்ட்ல இன்ட்ரீம் ஆர்டர் ஓபிஎஸ்க்கு சுப்ரீம் கோர்ட்ல கிடைச்சதுன்னா அதை வச்சு இசிஐல முடிவு மாற்றப்படலாம். எந்த இன்ட்ரீம் ஆர்டரும் கிடைக்காத வரத்துலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் இபிஎஸ் தான் ரெட்டல.
நீங்க முன்னக்கூடியே சொன்ன மாதிரி ஒருவேளை வந்து ஓபிஎஸ் வந்து இந்த கூட்டணியில இணையலாட்டி அவர் தனி அணி தொடங்கி அதுல எந்தெந்த கட்சிகளோட சேருவாருங்கிற ஊகம் இருக்கா?
ஓபிஎஸும் டிடிவியும் ஒரு அணியில இருக்காங்க. பாமகவை அவங்க அணியில சேர்த்துட்டு போறதுக்கான முயற்சி நிச்சயமா எடுப்பாங்க. அதுக்கான வாய்ப்புகள் ரூல் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா பாமக வந்து பாஜகவோட குறைஞ்ச சீட்டுக்கு நிக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மிங்கும் போது ஓபிஎஸ் பாமக கூட்டணிக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அது பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் முயற்சி பண்றாரு. அது எப்படி வருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில அதிமுகவும் பாஜகவும் இணைந்து தேர்தலை சந்திச்சா எத்தனை இடங்களை கைப்பற்றுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கன்னியாகுமரி, ஒரு வேளை பாமகவும் இருந்தா சிதம்பரம், இந்த மாதிரி ஒரு 1-2 சீட்டை தவிர்த்து மிச்ச இடங்களை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நான் India Today, C voters, Times Now, ETG இந்த சர்வேல சொல்ற முடிவை தான் நானும் நம்புறேன்.
திரு ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இல்லாத கூட்டணியை வந்து பழனிசாமி வந்து கட்டமைக்கிறதுனால அது அவருக்கு பலமா இல்ல பலவீனமான்னு நீங்க நினைக்கிறீங்க?
பலவீனம் தான் நிச்சயமா. அந்த அணியே பலவீனப்பட்டு போயிடுச்சு. பட் அவங்கள சேர்த்தாலும் அதுக்கு மேல பிரயோஜனப்படாது. ஏன்னா அந்த கெமிஸ்ட்ரி
இதனால ஓட்டு குறைய வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா இருக்கிற ஓட்டு குறையதான் செய்யும். கட்சி வந்து ஒரு கம்யூனலாவே டிவைட் ஆனது தெளிவா தான் தெரியுது. பட் இதுக்கு கூட சேர்த்து அதை ஒட்ட வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது தான் சொல்ல வரேன்.
திரு ஓபிஎஸ்க்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து வாய்ப்புங்கிறது இன்னும் இருக்கா, இல்ல அது முற்றிலுமா மூடப்பட்டுருச்சுன்னு நம்ம நினைக்கலாமா?
அது நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷனை பொறுத்து தான் பார்க்கணும். பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அவர் எடுக்கக்கூடிய ஓட்டை பொறுத்து தான் அந்த ஃபியூச்சருங்கிறது இருக்காங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக இந்த தேர்தல்ல எத்தனை எத்தனை இடங்கள் கேட்டாலும் கொடுப்பாரா, இல்ல போன இதுல உள்ளாட்சி தேர்தல்ல நடந்த மாதிரி பிரச்சனை வந்து பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இது வந்து ரொம்ப எர்லி கொஸ்டின். அவங்க இன்னும் சீட் ஷேரிங்கிறது பிப்ரவரி மேலதான் போகும். பிப்ரவரிக்கு மேல ஒருத்தரோட இந்த மைண்ட் கெப்பாசிட்டி, மைண்ட் பேலன்சிங் கெப்பாசிட்டியை பொறுத்து தான் இருக்கு. ரெண்டு பேரும் நிச்சயமா டஃபா தான் பார்கெயின் பண்ண போறாங்க, அதுல டவுட் இல்லை.
ஒட்டுமொத்தமா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை அணிகள் வந்து கூடும் வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்படி இருக்கிற அணிகள்ல எந்த அணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும்?
3 அணி போட்ட வாய்ப்பு இருக்கு. அதுல திமுக அணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம்.
நிச்சயமாக எங்களோடு இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி. Thank you.